Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ ஆலோசனை கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய இந்த அனாலிசிஸ் உங்களுக்கு கன்வின்சிங்காகவோ ஏற்புடையதாகவோ இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்ம வந்து நியூ NIFTY ஃபிஃப்டியில் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணின கம்பெனிஸாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ம மஹிந்திரா அண்ட் மஹிந்திரா. கொஞ்சம் முன்னாடியே பார்த்துருக்கலாம், ஆனால் நம்ம கொஞ்சம் லேட்டாக தான் ஆரம்பித்தோம். சரி, இவனோட இதை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ட்ரெண்டை ட்ரெண்ட் லைன் அனாலிசிஸ் பார்த்தோம்னா டியூரபிலிட்டி ஸ்கோர் இருபத்தி அஞ்சு தான் இருக்குது. வேல்யூஷன் ஸ்கோர் முப்பத்தி அஞ்சு இருக்குது. மொமெண்டம் ஸ்கோர் எழுபத்தி ஒன்று இருக்குது. ஸோ ஃபினான்ஷியலாக லோ ஸ்ட்ரென்த்தாகவும் வேல்யூஷனாக அஃபோர்டபுள்குள்ளே மிட் வேல்யூஷனுக்குள்ளே போயிருக்கு. மொமெண்டம் மாத்திரம் நல்லா புல்லிஷ் ட்ரெண்டில் பிக்கப் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ இது வந்து ஒரு அதாவது வந்து பிஸ்னஸில் ஃபண்டமெண்டலாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, ஃபினான்ஷியலாக கொஞ்சம் வீக்காக இருக்கிறாங்க. இதை பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டம் வீக்குன்னு சொல்லலாமா கூடாதா அது எனக்கு தெரியல. ஆனால் பிஸ்னஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் ஃபினான்ஷியல் இது வந்து இன்னும் கொஞ்சம் பிக்கப் ஆகணும். ஒரு ஒரு வேளை அடுத்தடுத்த குவார்ட்டரில் பிக்கப் ஆனான்னாக்க இது நல்லா அடிச்சு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இங்கே அனாலிசிஸ்ட் என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தி ஐம்பது ப்ரைஸ் டார்கெட்டை கீழே குறைச்சி எடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இதுக்கு மேலே கீழே இறங்க போதா இல்லையான்னு தெரியல. பிஇ பொறுத்த வரைக்கும் இன்னும் செல் சோன் காட்டிக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ இவனுடைய FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்ப்போம். இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோ மூணு புள்ளி ஆறு இருக்குது. கரண்ட் ரேஷியோ ஒன்று புள்ளி மூணு இருக்குது. இல்லை ரெண்டுமே நல்லா கமாண்டபிலிட்டியாக இருக்குது. ரெவென்யூ பதிமூணு புள்ளி மூணு இருக்குது. அது return on C O return on capital employed R O C E வந்து பதிமூணு புள்ளி ஒம்பது இருக்குது. ஆர்ஓஇ பதினேழு இருக்குது. ஸோ இப்போ இவன் வந்து ரிட்டர்னும் நல்லா இருக்குது, அப்போ பிஸ்னஸும் நல்லா இருக்குது. ஆனால் ஏற்கனவே வாங்கின கடன் தான் இப்போ வந்து இவனுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் லெவலில் வந்து குறைக்குது. ஸோ இப்போ இது போக போக அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. One point six dept to equity இருக்குது. பிஇ வந்து இப்போ இருபத்தி ஏழு புள்ளி ஏழு வந்துருச்சு. பிபி வந்து நாலு இருக்குது. ஸோ பிபியை பொறுத்த வரைக்கும் இன்னும் பொட்டன்ஷியல் இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கரெக்ஷன் வந்துட்டு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து என்னுடைய கருத்து. Annual one year annual forward E P S என்ன சொல்கிறாங்கன்னா எஸ்டிமேஷன் வந்து தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஒன்று இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இதில் சர்ப்ரைஸ் பா மைனஸ் டூ வேறு இவங்க கொடுக்குறாங்க. ஸோ இப்போ அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த சைடு ஒம்ம தொண்ணூறு புள்ளி எட்டு, தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஒன்று, நூற்றி அஞ்சு வரைக்கும் இவங்க வந்து ஆனுவலைஸ்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. குவார்ட்டர்லியில் வந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, பத்தொம்போது, இந்த மூணு வேல்யூ குவார்டர்லியில் இருக்குது. சரி, கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, முப்பத்தஞ்சு அனாலிசிஸ்ட் இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட செல் கொடுக்கல, ரெண்டே ரெண்டு பேரும் ஹோல்டு, பாக்கி எல்லாரும் பை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ இது ஸ்ட்ராங்காக இன்னும் கொஞ்சம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவனுடைய குவார்டர்லி ரிசல்ட்டில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ்னு பார்த்தோம்னா, குவார்டர்லி ரெவென்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா இயர் ஆன் இயர் கூட இருக்குது, net profit year on year கூட இருக்குது, அதே சமயத்தில் குவார்டர் ஆன் குவார்ட்டரும் கூட இருக்குது. இப்போ அவனுடைய புக் வேல்யூ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் போன வருஷம் கூட அறநூற்றி ஒன்று இருந்தது, இந்த தடவை அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சுக்கா ஏறிடுச்சு. இப்போ இவன்கிட்ட இருக்கக்கூடிய பெரிய நெகட்டிவ்னு ஒன்றே ஒன்றுங்கிறது டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ மாத்திரம்தான். அதை மறந்துட்டு பார்த்தோம்னா இது நல்ல ஸ்டாக்கு. ஆனால் பிஇ வந்து இருபத்தேழு வந்திருக்கிறா, நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா இருபத்தி ஏழு வந்துட்டான் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இன்னும் புல்லிஷ் ட்ரெண்டில் தான் காட்டிகிட்டு இருக்கு. கரெக்ஷன் வரப்போகுதா இல்லையான்னு நமக்கு தெரியல. நம்ம கரெக்ஷன் வருதா இல்லையாங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இவன் வந்து பாயிண்ட் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. நாற்பது புள்ளி எண்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தொன்று புள்ளி எழுபத்தி அஞ்சுக்கு ஏற்றி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி டிஐஎஸ் என்ன பண்ணுறாங்க, பதிமூணுலேருந்து பன்னெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டுக்காக குறைச்சிருக்கிறாங்க. இவங்க குறைச்சிருக்கிறா, அவன் ஏற்றிட்டான். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த ஸ்டாக்கோட இந்த பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம எக்ஸலில் போட்டோம். எனக்கு இருந்த பெரிய சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொன்னாக்க, என்னுடைய மார்க்கிங்கில் வந்து நான் ஆல்ரெடி நான் பண்ணினதில் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பது எழுபது கிட்டக்க நான் வந்து லோ எடுத்தேன். ஆனால் இது சரியா அப்படின்னு சொன்னாக்க, இந்த ஃப்ளாட்டுன்னு இருக்கிற இடத்துல இது சரி, இது சரி. ஆனால் அதுக்கப்புறம் நான் பார்த்தேன், இங்கேயும் நமக்கு ஒரு டவுன் ட்ரெண்ட் வந்துட்டு மேலே ஏறி இருக்குது, இங்கேயும் ஒரு ஃப்ளாட் வந்திருக்கு. அப்போ இதில் எதை நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருந்தது. அதுக்காக நான் என்ன பண்ணினேன், ஒரு ஷார்ட்கட் என்ன பண்ணினேன், எனக்கு ஃபேர் ப்ரைஸை வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ்னு நான் மல்டிபிள் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஒன் பாயிண்ட் ஃபைவ்னாக்கா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தஞ்சு. அதுக்காக நம்ம ஆல்ரெடி நம்ம நம்மளுடைய அனாலிசிஸில் வந்திருக்கக்கூடிய அந்த ஆயிரத்தி அறநூற்றி எழுபதுக்கும் உண்டான ஸ்கோரையும் நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி இதில் போட்டேன். அதே மாதிரி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டுக்கு உண்டான ஸ்கோரையும் நான் இதில் போட்டேன். இப்போ இதில் நம்ம எதிர்பார்க்கக்கூடியதெல்லாம் என்னென்ன எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த குவார்ட்டர் வந்து இருபத்தி நாலு புள்ளி ஏழு ரிசல்ட் வந்துருச்சு. இதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஆறு ஏறணும். அடுத்த குவார்ட்டர் டிடிஎம் வந்து என்ன செய்யுது, இருபத்தி அஞ்சு புள்ளி குவார்ட்டர் டிடிஎம் இருபத்தஞ்சு புள்ளி மூணு வருது. அந்த இருபத்தி அஞ்சு புள்ளி மூணுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு ஏற்றணும். ஸோ இப்போ அவன் வந்து என்ன பண்ணிட்டான், இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தேழு வரைக்கும் போயிட்டு இப்போ பதினாலில் க்ளோஸ் ஆகி நிற்கிறான். ஸோ இப்போ அவன் வந்து இந்த ஸ்கோரு வந்து அடைஞ்சிட்டான். இப்போ குமுலேட்டிவான நூற்றி ரெண்டு, ஏன்னா இது ஆல்ரெடி வந்து இந்த two thousand twenty three twenty ஃபோருக்கான F financial இயருக்கு உண்டான குமுலேட்டிவ் டிடிஎம் நூற்றி ஒன்று அடைஞ்சிட்டான். அப்போ அந்த நூற்றி ஒன்றுக்கு அடைஞ்சதுக்கு வந்து பார்த்தோம்னாக்கா மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரணும்.
இந்த புக் வேல்யூக்கு. சப்போஸ் இவனுடைய புக் வேல்யூ வந்து அறநூறுன்னு வச்சோம்னு வச்சுக்கோங்க. அறநூறுன்னு வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க மூணாயிரத்தி ஐம்பத்தி மூணாவது வரணும். ஏன்னா இது போன வருஷத்துக்கு இந்த வருஷத்துக்கு அப்படின்னு ஏதாவது கணக்கு எடுத்தோம்னா, ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் புக் வேல்யூ தான் எடுப்பாங்க. அப்போ மூணாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வரணும். அப்போ மூணாயிரத்தி நூறுலேருந்து சாரி மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது வரணும். அப்போ மூணாயிரத்தி நூறுலேருந்து இல்லாட்டி நூற்றி பத்துலேருந்து மூணாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இதுக்கு க்ரோத் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ஆயிரத்தி அறநூற்றி எழுபதுன்னு நம்ம போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கான க்ரோத் ஹோப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இதனுடைய புரிதல். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு அந்த ரேஞ்சில் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய நிலை. இது வந்து நம்மளுடைய கால்குலேஷனில் வந்திருக்கு. நான் என்ன பண்ணிட்டேன், இந்த ரெண்டு ஃபிகர்லையும் இதில் எது வரப்போகுதுன்னு தெரியாது, அதனால ரெண்டு ஃபிகர்லையும் ஏற்றிட்டேன். நம்ம வந்து அந்த ஆயிரத்தி அறநூற்றி சொச்சம் அறநூற்றி எழுபதுன்னு போடும்போது நமக்கு வந்திருக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு வந்திருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இது மூ இது ரெண்டுத்தையும் நான் போட்டுக்கிட்டேன். அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஃபிகரையும் நம்ம மறந்துடக்கூடாது. ஸோ இப்போ இப்போ வந்து கரண்ட்டாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு அவன் வந்துட்டான். இவன் வரமாட்டான், இதோட திரும்புவான்னு எதிர்பார்த்தேன். ஆனால் இவன் இதையும் தொட்டு இதையும் கடந்து போயிட்டான். ஸோ இப்போ அடுத்தது நமக்கு வந்து ஒரு லெவல் எங்கே இருக்குன்னா இரநூறு இரநூறுவா கூட்டிக்கு போக வேண்டிதான். ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஆறுலேருந்து முப்பது இது ஒரு லெவல் இருக்குது. அப்புறம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் ஒரு லெவல் இருக்குது. அதுக்கப்புறம் மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து மூணாயிரத்தி நூற்றி அறுபது வரைக்கும் ஒரு லெவல் இருக்குது. அப்போ மூணாயிரத்தி நூற்றி அறுபது இது வரைக்கும் நமக்கு ஒரு லெவல் இருக்குது. ஸோ இப்போ இந்த லெவலில் எந்த லெவல் வரைக்கும் போகிறான்னு பார்ப்போம். இல்லாட்டி இந்த லெவலோட இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழு பதினாலோட ரிவர்ஸ் ஆகிட்டு அவன் ரெண்டாயிரத்தி முந்நூறு கிட்டக்க வந்துட்டு அப்படியே மேலே ஏறுறேன், நான் திருப்பி அப்புறம் செகண்ட் குவார்ட்டர் ரிசல்ட்டை ஒட்டி நான் மேலே ஏறுறேன்னு சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது ஒரு பாயிண்ட்டு. இல்லை நான் மொத்தமாக நூற்றி ரெண்டுக்கே நான் இன்னும் ஏறி முடிக்கலை, அதனால அதை நான் ஏறி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறமா அடுத்த குவார்ட்டருக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுவோம் அப்படின்னு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ எனிவே இது வந்து இன்னும் மேலே போகிறதுக்கு ஸ்கோப் இருக்குது. ஆனால் இப்போ கரெக்ஷன் வரப்போகுதா இல்லையாங்கிறது என்னால் கணிக்க முடியல. ஏன்னா எல்லாமே நெருக்க நெருக்க கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இப்போ அடைஞ்சிட்டான். அப்படி வந்தாலும் எவ்வளோ தூரத்துக்கு வரப்போகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம் தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன்.